நான் உங்கள் Vijay, GPM motors YouTube mechanical channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ளக்கு என் கையில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 100 ரூபா ப்ளக்கு, அதே இது NGK யமகால 400 ரூபா ப்ளக்கு, அதே மாதிரி இரிடியம் ப்ளக்கு 900 ரூபா ப்ளக்கு. எனக்கு தெரிஞ்ச வரை இந்த மூணு ப்ளக்குக்கும் என்னென்ன வித்தியாசம்? மூணு ப்ளக்கு இல்லை, இந்த 400 ரூபா ப்ளக்கை விட்டுருவோம். 100 ரூபா ப்ளக்குக்கும் இந்த 900 ரூபா ப்ளக்குக்கும் என்ன வித்தியாசம்? யார் யார் இந்த ப்ளக்கை யூஸ் பண்ணலாம், யார் இந்த ப்ளக்கை போட தேவையில்ல, ப்ளக்கு போகுமா, இதுக்கு ரெண்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு, இதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். இந்த 100 ரூபா ப்ளக்கை பற்றி பார்ப்போம். இந்த 100 ரூபா ப்ளக்கு போகுமா அப்படின்னு கேட்டால் ரெண்டு காரணம் இருக்குது ப்ளக்கு போகிறதுக்கு. சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ நீங்கள் ஒரு புது வண்டி வாங்குறீங்க. புது வண்டி வாங்குனீங்கன்னா அந்த இதோட ஒரு டூல்ஸ் பாக்ஸ் கொடுப்பாங்க. டூல்ஸ் பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளக்கு பானர் இல்லாமல் எந்த ஒரு வண்டியும் கொடுக்க மாட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ப்ளக்கு வந்து எப்போ வேணாலும் போகலாம்னு கிடையாது. அது எப்போ வேணாலும் கார்பன், அதாவது வண்டி ஃபயரிங் ஆகுதுல்ல, ஃபயரிங் ஆகும்போது கார்பன் டெபாசிட் ஆகும். கார்பன் டெபாசிட் எதனால் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகப்படியான பெட்ரோலு இல்லாட்டி பெட்ரோல் இல்லாமல் அடிக்கிறது. அதே மாதிரி சர்வீஸில் வந்து 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்க இந்த ப்ளக்கை மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்க மாற்றுறது நல்லது தான். ஆனால் அந்த ப்ளக்கு போகுமான்னு கேட்டிங்கன்னா கார்பன் டெபாசிட் ஆகும். டெபாசிட் ஆகிறத நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கடையில் போய் வண்டியை ப்ளக்கு கறி பிடிச்சிருச்சு சுரண்டி போடுங்க அப்படின்னா சுரண்டி போட்டு அப்போதைக்கு ஓட்டுறோம். ஆனால் அது ஃபுல் சொல்யூஷன் கிடையாது. ப்ளக்கை பொறுத்தவரை ஒரு ப்ளக்கை கழட்டி சுடுதண்ணியில் வெது வெதுப்பான நீரில் வந்து கால் மணி நேரம் ஊற போட்டு உள்ளே, அதாவது நம்ம மேலே சுரண்டி எடுத்துருவோம், உள்ளே இருக்க அந்த டஸ்ட்டை பூரா எடுக்கணும். எடுத்தால் தான் அது பெர்ஃபெக்டாக ஓடும். நம்ம யாரும் அதை பண்ணுறதில்லை, ஏன்னா கால் மணி நேரம் பொறுக்க முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், புது ப்ளக்கை மாற்றி விட்டு போயிடுவோம். அப்படி நீங்கள் 100 ரூபா ப்ளக்கு போடுறீங்கன்னா 10,000 கிலோமீட்டருக்கு ஒன்ஸு நீங்கள் ப்ளக்கு கண்டிப்பாக மாற்றுறது நல்லது தான். ஏன்னா குடும்பம் குட்டியோட போவீங்க, இடையில நிற்கக்கூடாது அப்படின்றனால 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா மாற்றுறது நல்லது. வண்டியில் இன்ஜின் வேலையே இல்லை, கார்பன் டெபாசிட் ஆகலை, நான் இன்ஜினுக்கு பெட்ரோலும் ஃபுல்லாக தான் இருக்குது, ஆனால் ப்ளக்கு போச்சுன்னு சொல்கிறாங்க. அது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ளக்கு போகாது, கார்பனும் டெபாசிட் ஆகிருக்காது. ஆனால் என்ன நடக்கும்னா, 100 ரூபா ப்ளக்கில் இந்த ப்ளக்குக்கும் ஃபயரிங் ஆகிற இடத்துக்கும் மேலே என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு கொடுத்துருப்பாங்க. ரவுண்டு கொடுத்து ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல என்ன பண்ணும்னா, இந்த தீ பிடிக்கிற இடத்துல பட்டப்பட்டையாக வரும். இப்போ அடுப்பில் வடத்தாச்சி இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கறி வந்து பட்டப்பட்டையாக வரும். அந்த பட்டப்பட்டையாக இருக்கிறது என்ன பண்ணும்னா, இதில் எப்படி கரண்ட் பாஸ் ஆகுதுன்னா, உள்ளே சென்றாக ஒரு கம்பி, இங்கே அவுட்ரு வரைக்கும் ஒரு கம்பி இருக்கும். அந்த கம்பி வந்து உங்களுக்கு கரண்ட் வர்றது, இந்த வெளியே இருக்க த்ரெட்டு வந்து எர்த்து. அப்போ என்ன ஆகும்னா, அந்த எர்த்துக்கும் கரண்ட்டுக்கும் இடையில பாஸ் ஆகும். அது வந்து இந்த இடத்துல நடைபெறும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கார்பன் நான் சொன்னேன் கட்டி கட்டி ஆகும்னா, அந்த கட்டி கட்டி என்ன ஆகும்னா, இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு தோதுவாகி அந்த ப்ளக்கு ஃபயரிங் ஆகிற இடத்துல அடைச்சிக்கிறோம். அப்போ வந்து கேப் இல்லாமல் வண்டி ஸ்டார்ட் ஆகாது. இப்போ இந்த மாதிரி இதில் தான் இந்த ப்ளக்கு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஷயம் பார்த்தோம், இந்த ப்ளக்கு எதனால் போகுது? அது போக கிடையாது, கார்பன் டெபாசிட் ஆகும், தொடச்சி போடுவோம். இன்னொரு காரணம் இருக்குது. என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு லாங் ரைடு ஒரு 100 கிலோமீட்டர் நிற்காமல் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இன்ஜின் வந்து அதிகமாக ஹீட் ஆகும். அப்போ என்ன ஆகும், இந்த ஃபயரிங் ஆகிற இடத்துல இந்த கேஜிஎஃப் படத்தில் பார்த்துருப்பீங்க, போலீஸ் ஸ்டேஷனில் கண்ணை வச்சு சுடுவார் கேஜிஎஃப். அப்போ என்ன ஆகும், அந்த துப்பாக்கியே ஃபயரிங் ஆகி கங்கா மாறும். அந்த மாதிரி அதிக தூரம் நீங்கள் ஓட்டையில் இந்த ப்ளக்கு வந்து கங்கா மாறும். மாறையில் என்ன ஆகும்னா அந்த உள்ளே இருக்க எக்கு இந்த மாதிரி உலோகத்தில் வந்து இந்த 100 ரூபா ப்ளக்கில் வந்து இந்த உள்ளே ஃபயரிங் ஆகிற இடத்த வந்து எக்கு நார்மலாக இருக்க எக்கு மாதிரி உலோகத்தை வச்சு இதை பண்ணியிருப்பாங்க. அது என்ன ஆகும்னா அந்த அதிக தீப்பொறி ஆகி அது தேய ஆரம்பிச்சிடும். இந்த தேய்மானம் ஆகி டக்குன்னு எரிஞ்சு போகும். அதனால இந்த ப்ளக்கு போகும். அந்த ஒரே காரணத்தினால தான் ப்ளக்கு போகும். நீங்கள் அதிக லாங் ரைடு போகிறீங்கன்னா அந்த ப்ளக்கு போகும். அப்படியே இந்த இரிடியம் ப்ளக்கு பார்த்தீங்கன்னா இதில் என்ன முக்கியமான மேட்ருக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அதில் வந்து ஃபயரிங் வந்து ரவுண்டாக இருக்கனால இந்த சைடும் போகும், ரெண்டு சைடும் வந்து ஃபயரிங் விட்டு விட்டு பரப்பளவில் சுற்றி போகும். இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சார்பாக கொடுத்துருக்காங்க. சார்பாக கொடுத்தா என்ன ஆகும்னா நான் சொன்ன மாதிரி அந்த கட்டி கட்டியாக இருக்க கார்பன் வந்து இதில் டெபாசிட் ஆகாது. ஒரு ப்ளஸ்ஸு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நான் லாங் ரைடு போனால் தான் ப்ளக்கு போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். லாங் ரைடு போகையில் இது என்ன ஆகும்னா உங்களுக்கு உள்ளே இருக்க உலோகம் பார்த்தீங்கன்னா இரிடியம், உலோகத்திலே விலை உயர்ந்த பொருள் இரிடியம். அந்த இரிடியத்தால் செஞ்சுருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா இது எவ்வளவு ஹீட்டு எந்த ஒரு இதையும் இது தாங்கும். அதனால் என்ன ஆகும்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் அந்த இது உள்ள ஹீட்டுனால தேயாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபயரிங் வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கும். ஏன்னா அதோட ஊசியாக பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அதனால் நேர்கோட்டில் ஃபயரிங் அமையும். இதனால் என்ன பண்ணும்னா காலையில் ஸ்டார்ட் பண்ணையில் ட்ரபுள் ஸ்டார்டிங் ஆகாமல் ஸ்டார்ட் ஆகலாம். கார்பன் டெபாசிட் ஆக வாய்ப்பு கம்மி. இது யார் யார் இரிடியம் பிளக் யார் யார் யூஸ் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ப்ளக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். ப்ளக்கு வந்து மாற்றுறது, ப்ளக்கு போகுமா அப்படின்னு கேட்குறாங்கல்ல, போகும். அது எந்த மாதிரினா இந்த மாதிரி தான். இது எப்படின்னா ஒன்று வந்து பிளாட்டினா வண்டி. பிளாட்டினா வண்டி நம்ம ஏரியாவிலேருந்து ஐர மீன் பிடிக்க தூத்துக்குடி, அதாவது 200 kilometre daily up and down போய் வர ஆள். அவர் வண்டியில் வண்டி புது வண்டி அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அடைக்கையில் கழட்டும் போது பார்த்தீங்கன்னா இந்த ப்ளக்கு நாங்கள் கழட்டிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஊசி பாயிண்ட் எதுவுமே இருக்காது, எரிஞ்சு போயிருக்கும். இது பல்சரு. வாரம் ஒரு முறை கோயம்புத்தூரில் அவர் வேலை பார்க்குறாரு. வாரம் மட்டும் சனிக்கிழமை மட்டும் வந்துட்டு திங்கக்கிழமை போகிற, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு போயிடுவார். அப்படி ஒரு பல்சரில் 10,000 கிலோமீட்டரே ஓடின ஒரு வண்டியில் கழட்டின ப்ளக்கு. இந்த ரெண்டு ப்ளக்கையும் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே இருக்க அந்த உலோகமே இருக்காது, தேஞ்சு போயிருக்கும். இந்த ஒரு காரணம்தான் ப்ளக்கு போகிற காரணம். எப்போ ப்ளக்கு போகும்னா நீங்கள் அதிக கிலோமீட்டர் நிற்காமல் வண்டி ரொம்ப ஹீட்டில் ஓடுனா மட்டும்தான் ப்ளக்கு போகும். அதுக்கு இந்த இரிடியம் ப்ளக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாயிண்டாக இருக்கும். நீங்கள் சப்போஸ் எனக்கு மைலேஜ் கிடைக்கணும், வண்டி காலையில் ட்ரபுள் ஆகக்கூடாது, வண்டி நீட்டாக ஓடணும், நான் அதிகமாக லாங் ரைடு போவேன், நான் பிள்ளைக்குட்டியோட நைட்டு வெளியே போவேன் அப்படின்ற மாதிரி ஆளுக தாராளமாக அந்த இரிடியம் ப்ளக்கு யூஸ் பண்ணலாம். இந்த இரிடியம் ப்ளக்கு இடையில உங்களை நிப்பாட்டாது.
800 ரூபாய்க்கு ப்ளக்கு வாங்கி இதை போடணுமா, அவசியமாக போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்தளவு ஒரே ஒரு பெனிஃபிட் தான். என்னென்னா ப்ளக்கு தேயும், நார்மல் ப்ளக்கு தேயும், இது தேயாது, கரண்ட் நல்லா வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. சிம்பிளாக சொல்லணும்னா சாதா ப்ளக்கில் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க இதில் அந்த கார்பன் டஸ்ட்டு போய் நல்லா இருக்க இன்ஜின் வேலை பார்த்து பக்காவாக இருக்கும் வண்டி. ஆனால் சின்ன கார்பன் டஸ்ட்டு போய் அந்த ரெண்டுக்கு நடுவில் போய் நின்றுக்கிறோம். வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் நைட் டைம் உருட்டிட்டு வருங்க. நம்ம நிறைய செக்கப் பண்ணி பார்த்ததில் அந்த ரெண்டுக்கும் இடையில இருக்க அந்த 0.7 இருக்கும். அந்த இடையில வந்து டஸ்ட்டு நின்று வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் போயிடும். இதில் வந்து அந்த மாதிரி நிற்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஷார்ப்பாக இருக்குது, உங்களுக்கு டஸ்ட்டு அந்த கேப்பில் போய் நிற்காது. அந்த ஒரு காரணத்துக்காகவே இந்த ப்ளக்கை யூஸ் பண்ணலாம். வண்டி அதே மாதிரி 40,000 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்க வண்டிக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கு மேலாண்டா ஆட்டோமேட்டிக்காகவே பிஸ்டன் ரிங்ஸ் இதெல்லாம் தேஞ்சு ஆயில் டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ப்ளக்கு போட்டுலாம் வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் ப்ளக்கே வாங்கி தேய்ச்சி அப்பப்போ தேய்ச்சி போட்டுக்கலாம். பாய்.